ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில் போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாக ஒரே டிராஃபிக்காக இருந்தது. என்னடா ஆளை எதுவும் காணுமே, டிராஃபிக் ஆகுதுன்னு சொல்லி நாங்கள் இறங்கி பார்க்கும்போது இந்த பறவை ரோடு கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது மாதிரி ஒரு பறவை குட்டியை நாங்கள் பார்த்ததே கிடையாது. இது வந்து கொக்கா இல்லை வாத்தா இல்லை வேறு இந்த நீர்க்கோழி சொல்லுவாங்களே அந்த ஒரு வகையான குட்டியான எங்களுக்கு தெரியல. ஆனால் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குது. இதை வீடியோவை எடுக்க முடியல, நின்று ஒரு இடத்துல ஓடிக்கிட்டே இருக்குது. நல்லா ஹைட்டு. இது பார்த்தீங்கன்னா பயத்தில் அப்படியே குட்டியாக குனிஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா நின்றுச்சுன்னா நல்லா ஹைட்டாக இருக்குது. காலெல்லாம் ஒரு மண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கேப் போட்ட மாதிரி இருக்குது. அங்கே பாருங்களேன், ஒரு மாதிரி சாம்பல் நிற கலரில் பிளாக்கும் கலந்த மாதிரி அப்படியே பொறி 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 அந்த நமக்கு பனித்துளி இருக்கும் பார்த்தீங்களா, பனியெல்லாம் பேஞ்சிட்டா ஒரு மாதிரி பனித்துளி இருக்கும்ல, அது மாதிரி இருக்குது மேலெல்லாம். அதுங்களுக்கு அப்புறம் கையை பாருங்களேன், பயமாக இருக்குது. அது ரெக்கை பார்த்தீங்கன்னா பாருங்களேன், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்னன்னே தெரியல. பாருங்க, வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப துரு துரு துருன்னு இருக்குது. மண்டையை பாருங்கள், கேப் போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? இது சிட்டுக்குருவியாக இருந்தாலும் ஆனால் கால் சிட்டுக்குருவிக்கு இவ்வளோ பெரிய கால் இருக்காது இல்லைங்களா? இது கொக்கா இருந்தாலும் ஆனால் கொக்குலாம் இப்படி இருந்து நான் பார்த்தது கிடையாது. இது ரெக்கெல்லாம் பாருங்களேன், ஒரு மாதிரி இருக்குது. இது என்னன்னு தெரிஞ்சுட்டா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? கமெண்ட்டில் சொல்லுங்கள் காய்ஸ். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் காய்ஸ். பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. Okay, bye guys.